Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 18/2/2025 நாளை தேய்பிறை சஷ்டி, முருகப்பெருமான் வழிபாடு. வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் சிக்கலாக இருக்குது. ஒரு திருமணம் நடத்தி வைக்கலாம், நடக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதில் ஒரு சிக்கல். சரி, படிக்கிறதுக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதில் ஒரு சிக்கல் நடக்கும். தொழிலில் நான் நல்லா வேலை செஞ்சு ஒரு பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு வருமானம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல். இப்படி நம்ம எந்த ஒரு செயலையும் செய்ய போனாலும் சிக்கல் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு வழியே இல்லையா அப்படின்ட்டு மனக்குழப்பத்தில் இருப்போம் நிறைய பேர். அப்படி நம் சிக்கலை தீர்ப்பதற்காகவே இந்த சிங்கார வேலரை நாளைய தினம் வழிபாடு செய்யுங்க. எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாளைய தினம் தேய்பிறை சஷ்டி, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வருவது இன்னும் ஒரு சிறப்பான நாள்னே சொல்லலாம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையில முருகரை இந்த முறைகள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய சிக்கலை அவரே தீர்ப்பார். எந்த முறை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்க, லைக் பண்ணுங்க, subscribe பண்ண மறக்காதீங்க. வாழ்க்கையில் அப்பப்போ ஒரு சில பேருக்கு சிக்கல் வந்து போகும், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் ஒரு சில பேருக்கெல்லாம் வாழ்க்கையே சிக்கலில் தான் தொடங்கி சிக்கலாகவே முடிஞ்சுக்கிட்டு இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சிக்கலாக இருக்கும். சிக்கலோ சிக்கல். சிக்கலை அவிப்பதற்கு முன்பாகவே நம்ம நேரம் முடிஞ்சு போயிடும் ஒரு விஷயம்லாம் செய்கிறதுக்கு. யாராவது ஒருவர் நம்மளோட சிக்கலை தீர்த்து வச்சிட மாட்டாங்களா? வாழ்க்கையில் எந்த விஷயத்துலையும் சாதிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். என்ன செய்யறதுனே தெரியாது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் சிக்கலை எல்லாம் அவிழ்க்க வேண்டுமா? வாழ்க்கையில் நிம்மதி பிறக்க வேண்டுமா? கஷ்டங்கள் எல்லாம் தேய்பிறை நிலவு போல தேய்ந்து போக வேண்டுமா? நாளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டியில் முருகன் கோயிலில் அமர்ந்து இந்த ஒரு மந்திரம் சொல்லி பாருங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் இது. நீங்க சொல்லும் பொழுதே சக்தி பிறக்கும். முருகப்பெருமானுக்குரிய ஒரே ஒரு வரி மந்திரம்தான், எத்தனை முறை வேண்டுமானால் சொல்லலாம். சொல்லி கொண்டு இருக்கும்போதே நமக்குள்ள ஒரு மாற்றம் தெரியும். முருகன் கோயிலில் அமர்ந்து நீங்க சொல்லுங்க, சிக்கலெல்லாம் நீங்கி சீக்கிரம் வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. தேய்பிறை சஷ்டி என்று நாளைய தினம் வீட்டு பக்கத்தில் உள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. ஒரு சில பேருக்கெல்லாம் குடும்ப வாழ்க்கையில சிக்கலாக இருக்கும், திருமணம் நடக்காம இருக்கும், திருமணம் ஆகியிருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கும். ஒரு சில பேருக்கு வியாபாரத்தில் சிக்கலாக இருப்பாங்க. ஒரு வியாபாரத்தில் ஒரு நொடிஞ்சு போகிற ஒரு நிலைமை, அதுக்கு அதை சரி பண்ணுறதுக்கு கடன் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அந்த கடனை கட்ட முடியாது. அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு திரும்ப ஒரு கடன் வாங்கியிருக்கிற ஒரு நிலைமை. அப்போ இப்படியே போய்கிட்டு இருந்தால் வியாபாரத்தை கவனிக்க முடியாது, கடனை கட்டுறதா, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க நாளைய தினம் இந்த தேய்பிறை சஷ்டியில் இந்த ஒரு வழிபாடு செய்யுங்க. தினமும் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஆனால் நம்முடைய கஷ்டம் தேய்ந்து போவதற்காக தான் இந்த தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை பஞ்சமி இந்த மாதிரி திதிகள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்தந்த ஸ்பெஷல் டேல இவங்களை நம்ம வழிபாடு செய்யும்பொழுது நல்ல ஒரு மாற்றம் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு சில பேருக்கு வேலையில் சிக்கல் இருக்கும், பக்கத்து சீட்டில் வேலை பார்க்குறவங்களால ஏதோ ஒரு சிக்கல், ஒரு சில பேருக்கு மனைவியால் சிக்கல், ஒரு சில பேருக்கு கணவரால் சிக்கல். இப்போ கணவன் மனைவிக்கு இப்போ சிக்கலாக இருக்கும். ஒரு சில பேருக்கெல்லாம் என்னதான் நம்ம பெத்த பிள்ளை இதுதான் செய்யணும் செய்ய மாட்டாங்க, பிள்ளைகளால் சிக்கலாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்க இந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. நாளைய தினம் தேய்பிறை சஷ்டி கோயிலுக்கு போங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் நிச்சயமாக கோயிலுக்கு போங்க. தேய்பிறை சஷ்டினால் முருகப்பெருமானுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நாளை காலையில் 6 மணிக்கு உங்களால் வழிபாடு செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணி போல் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். கோயிலுக்கு முருகப்பெருமானுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா 6 அகல் விளக்கு வாங்கிட்டு போங்க, புதுசாக வாங்கிட்டு போங்க. அந்த விளக்கு நல்லா என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நெய் விளக்கு ஏற்ற முடிந்தால் நெய் விளக்கு ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா என்ன செய்கிறீங்கன்னா நல்லா சிகப்பு நிற திரி கிடைக்கும், அது இருந்தால் தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா பஞ்சு திரியே போதுமானது. 2 திரி போட்டு நீங்கள் ஏற்றுங்க. முருகப்பெருமானுக்கு பிரியமான செவ்வரளி பூவை நீங்கள் வாங்கி கொண்டு போங்க. முருகனை நாளைய தினம் 6 முறை வலம் வர வேண்டும். இப்படி முருகனை வலம் வரும்போது இந்த ஒரு சிறப்பான ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. நிச்சயமாக இந்த சிங்கார வேலன் உங்களுடைய சிக்கலை அனைத்தையும் போக்கி விடுவார். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி போற்றி. ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி போற்றி. ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி போற்றின்னு இந்த மந்திரத்தை 6 முறை வலம் வரும்போது நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்களேன். ஆனால் எண்ணிக்கையில் நீங்கள் கவனம் செலுத்த வேணாம். அப்போ மனசுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு 6 மலர்களை கையில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் முருகனை சுற்றி வரும்போது மனசில் வந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு 6 முறை சுற்றும்போது ஒவ்வொரு மலரையும் வந்து நீங்கள் முருகப்பெருமான் அந்த சந்நிதி முன்பாக வச்சுட்டே இப்படியே சுற்றிட்டே வாங்க. 6ன்னு கணக்கு வந்துடும். நீங்கள் மந்திரத்தை சொன்ன முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வலம் வந்ததுக்கப்புறம் இந்த பூவை என்ன பண்ணீங்கன்னா அப்படியே நீங்கள் 6 பூவையும் அவர் பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் 6 விளக்கை ஏற்றிட்டு மனசு முழுக்க முருகன்கிட்ட தான் இருக்கணும். முருகனது மந்திரத்தை சொல்லிட்டு இருங்க. வாழ்க்கையில் இருக்கும் ஏதாவது ஒரு சிக்கலை நிச்சயமாக மனசில் நினச்சிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லதொரு வழியை காமிப்பார். நாளைய தினம் theipirai sashti vazhipadu செய்யுங்க. அனைத்தும் நல்லதே நடக்கும். நன்றி.